இளம் புரட்சியாளரின் சட்டமன்ற உரைகள் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் வீர உரையாற்ற இருக்கும் எங்கள் சாதனை நாயகன், பட்டியல் இன பாதுகாவலர், புரட்சி பாரதம் கட்சி தலைவர், கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களை வருக வருக என வரவேற்கும் பழங்கியூர் பி வின்சென்ட், மாநில செயலாளர் புரட்சி பாரதம், பழங்கியூர் எஸ் ஆனந்தபாபு, இளைஞரணி செயலாளர் புரட்சி பாரதம். நாள் 8/11/2025, இடம் தேரடி வீதி, மதுராந்தகம். பாரத சாரண சாரணியர் இயக்க மாநில விருது வழங்கும் விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். பாரத சாரண சாரணியர் இயக்கம் தமிழ்நாடு சார்பில் நிறுவன நாள் விழா, மாநில விருது வழங்கும் விழா மற்றும் சாரண இயக்க இணையதள தொடக்க விழா ஆகிய முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. மேற்கு தாம்பரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு சாரண சாரணியர்களுக்கான சான்றிதழை வழங்கி இணையதள சேவையை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து விழா மேடையில் பேசிய அவர், என்னால் என்னால் என சொல்லாமல் நம்மால் என சொல்வதிலேயே வெற்றி அடங்கியுள்ளதாக நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
ஜாம்பூரி அப்படின்ற வெற்றிகரமான ஜாம்பூரியாக தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, ஏறத்தாழ 6 கண்ட்ரீஸ் ஆல்மோஸ்ட் அந்த பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த 6 நாட்டை சார்ந்தவங்க சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், நாங்க பல இன்டர்நேஷனல் ஜாம்பூரிஸ் நாங்க கலந்துருக்கிறோம், ஆனால் இவ்வளவு சிஸ்டமேட்டிக்காக இன்னைக்கு ஒரு திட்டமிடலோடு நடத்த ஒரு ஜாம்பூரியை நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு திருச்சி மணப்பாறையிலே அந்த மிகப்பெரிய ஜாம்பூரியை நாம் நடத்தி காட்டியிருக்கிறோம். நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இங்கே உட்கார்ந்திருக்கின்ற எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ்ல இருந்து, இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பயிற்றுநர்ல இருந்து, மேடையில் இருக்கின்ற அறிவுரை சார்ந்திருந்து, வருகை தர முறையில் என்று சொன்னால் உங்களுடைய கண்ணப்பன் சாராக இருந்தாலும், என்னுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியாக இருந்தாலும், நரேஷ் சார் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் தான் அந்த வெற்றி சாரும். மோர் we தானே என்று சொல்வதை காட்டிலும் என்னால் என்று சொல்லக்கூடாது, நம்மால் அது சாத்தியப்பட்டிருக்கிறது என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். இந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற, விருது பெற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு விருது தந்து உங்களை பெருமைப்படுத்தணும் என்று சொல்வதை காட்டிலும் உங்களுக்கு விருதுகளை தருவதன் மூலமாக அந்த பெருமை எங்களுக்கு நாங்களே தேடிக் கொள்கிறோம் என்கின்ற அந்த விருத்தோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.